Subscribe to my channel. Press this bell icon.
வணக்கம் தம்பி.
அண்ணா வணக்கங்கண்ணா. வாழ்க என் மக்கள், வளர்க என் வாடியங்கண்ணா. நம்ம கடை பேர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஸ்ரீ டெக்ஸுங்கண்ணா. நம்ம கடை எங்கே அமைஞ்சிருக்கு பார்த்தீங்கன்னா ஈரோடு ஈஸ்வரன் கோயில்ட்டே நம்ம கடை வந்து அமைஞ்சிருக்குங்கண்ணா. ஒன்லி ஹோல்சேல், நம்ம கிட்ட ரீட்டைல் கிடையாதுன்னா முழுக்க முழுக்க ஹோல்சேல் தாங்க நான் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
வியாபாரத்துக்கு என்னென்ன கலெக்ஷன் வச்சிருக்கீங்க?
ஆனால் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா சம்மருக்கோசரம் புதுசு புதுசாக காட்டன் சார் நிறையா இறக்கிருக்கோங்கண்ணா. ரம்ஜானுக்கோசரம் ஸ்டோன் சாரீஸ் அதிகமாக இறக்கிருக்கோங்கண்ணா.
இப்போ ஃபுல்லாக நியூ ட்ரெண்டிங் மாடல் தான்.
ஆமாம், ட்ரெண்டிங்காக வந்து நியூ கலெக்ஷனாக இறக்கிருக்கோங்கண்ணா.
சரி, இப்போ நம்ம நார்மலாக ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோ ஸ்டார்ட் ஆகுது?
95 ரூபாங்கண்ணா.
95 முதல் சாரி.
ஆமாம், வெறும் 95 ரூபாயில சாரீஸ் இருக்குங்கண்ணா.
சாரி விட்டு வேறு என்னென்ன இருக்கு?
சாரீஸு, ப்ளவுஸு, பாவாடை, ஒயிட் சட்டை, ஒயிட் வேட்டி, லுங்கி, பெட்ஷீட்டு எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
எல்லாம் ஹோல்சேல் தான்.
ஆமாம், ஒன்லி ஹோல்சேல், ரீட்டில் கிடையாது. ஒன்லி ஹோல்சேல் சைடில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
மினிமம் பர்ச்சேஸ் எவ்வளோங்க?
மினிமம் 3000 ரூபா தாங்கண்ணா.
3000 பில்லு.
ஆன்லைனில் பண்ண முடியும் 3000 ரூபா. நீங்கள் நேரில் வந்தால் 1000 ரூபாய்க்கு 500 ரூபாய்க்கு கூட எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா.
வியாபாரம் விருப்பம் தான்.
ஆமாம், வியாபார விருப்பம் தாங்கண்ணா.
நேரில் வரது பெஸ்ட்டு.
ஆமாம், நேரில் வந்தீங்க கடையை பார்த்து நம்மகிட்ட பேசி எடுத்துகிட்டு போகலாங்கண்ணா.
சப்போஸ் வரமுன்னா கொரியர் பண்ணலாம்.
ஆமாம், வர முடியல அப்படின்னா கொரியர் பண்ணிடலாம். கொரியர் பண்ணோம் அப்படின்னா 3000 ரூபாய்க்கு நீங்கள் ஆர்டர் பண்ணுற மாதிரி இருக்கும்.
சார் கலெக்ஷன் பார்க்கலாமா?
வாங்கண்ணா பார்க்கலாம். ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா நம்மகிட்ட ஸ்டார்டிங் ரேட்டு 95 ரூபாங்கண்ணா.
95 தானா?
ஆமாம், வெறும் 95 ரூபாங்கண்ணா.
சூப்பருங்கப்பா.
இங்கே பாருங்கண்ணா, 95 ரூபாய்க்கு நம்ம சேரீ கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. எங்கேயுமே இல்லை, ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
வந்த ஒரு நாள் அள்ளிக்கலாம் சம்மருக்கு.
ஆமாண்ணா, வந்து அள்ளிட்டு போகணுங்கண்ணா, கிள்ளிட்டு போகக்கூடாது வியாபாரம். அந்த மாதிரி ரம்ஜானு நம்ம கிஃப்ட் பண்ணுற ரம்ஜானுக்குலாம் கிஃப்ட் பண்ணுறதுக்கு நல்லா இருக்குங்கண்ணா சாரீஸ்.
சூப்பருங்க. ஓ, கிஃப்ட்டுக்கு எனக்கு ஒரு 500 சேலை, 1000 சேலை, 2000 சேலை.
ஆமாண்ணா, 2000 சேலை 3000 சேலை ஒரே இதில் எடுத்துட்டு போயிடலாங்கண்ணா. அந்த மாதிரி.
வெறும் 95.
ஆமாம், வெறும் 95 ரூபாங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
இந்த மாதிரிங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
சேலை அட்டகாசமாக இருக்குது பாருங்க.
ஆ ஆமாங்கண்ணா,
வியாபாரங்களுக்கு அருமையான வாய்ப்பு.
ஆமாங்கண்ணா, நல்லா வந்து சுற்றி பார்த்து கரெக்டாக எடுத்துகிட்டு போகலாம். தரமாக இருக்கும் பொருள் நம்மக்கிட்ட.
விருப்பத்தோட செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆ ஆமாங்கண்ணா, கலர் கலராக வருங்கண்ணா.
ஓகே
நம்ம கலராக எடுத்துக்கலாம், செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாம், கட்டாக வேணால் கட்டாக வேணால் எடுத்துக்கலாங்கண்ணா. அந்த மாதிரிங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாம்.
நெக்ஸ்ட் கலெக்ஷன் பார்க்கலாம்.
ஓகே,
நான் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா காட்டனுங்கண்ணா. விலை கம்மியில் காட்டன் சாரிங்கண்ணா, சம்மருக்கொசரம்.
காட்டன் சூப்பருங்க.
ஆமாங்கண்ணா, வெயிலுக்கு கொளுத்துற வெயிலுக்கொசரம் பார்த்தீங்க அப்படின்னா சாப்பிட்டா குளு குளுன்னு இருக்கிறதுக்கொசரம் விலை.
குளு குளுன்னு
ஆமாம், விளக்கெண்ணே வைக்க தேவைண்ணா அந்த மாதிரி.
வெயிலுக்கு போ.
ஆமாம், வெயிலுக்கு அந்த மாதிரிங்கண்ணா. விலை கேட்டால் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
சூப்பருங்க.
விலை கேட்டிங்கன்னா ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோ தம்பி?
வெறும் 105 ரூபாங்கண்ணா.
105 தானா?
ஆமாங்கண்ணா, வெறும் 105 ரூபாய்க்கு நம்ம.
தம்பி என்ன சொல்கிறீங்க?
ஆமாங்கண்ணா, நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் வெறும் 105 ரூபாய்க்கு வந்து காஞ்சி காட்டன் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
பா, காஞ்சி காட்டன்.
ஆமாங்கண்ணா, பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா. சாரி பாருங்க, அவ்வளோ அருமையாக இருக்கும். இங்கே பாருங்கண்ணா.
பா, அட்டகாசமாக இருக்குது தம்பி.
ஆமாண்ணா, விளக்கெண்ணையே வைக்க தேவை, அவ்வளோ குளு குளுன்னு இருக்குங்கண்ணா அப்படியே.
105 ரூபா மட்டுமே.
ஆமாம், வெறும் 105 ரூபாங்கண்ணா.
கொண்டு போய் 200 விற்கலாம் மாட்டேங்க தம்பி.
ஆமாங்கண்ணா, 200 250 ரூபா விற்கலாங்கண்ணா.
இந்த சாயம் போது சுருங்கு
ஆனால் அதெல்லாம் எதுவுமே ஆகாதுங்கண்ணா, நல்லா சாஃப்டாக இருக்கும், நல்லா இருக்குங்கண்ணா அது.
நம்பி வந்து எடுத்துகிட்டு போகலாம்.
ஆ ஆமாங்கண்ணா.
ஹோல்சேல் ரேட் 105 ரூபா.
ஆமாம், வெறும் 105 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
ஆமாம், பார்க்கலாங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா தக்காளி காட்டனுங்கண்ணா.
தக்காளி காட்டன் வெயிலுக்கு சூப்பரா.
ஆமாங்கண்ணா, தக்காளி காட்டனுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, அப்படியே ஜிகு ஜிகுனுங்கண்ணா. அப்படியே சம்மருக்கோசரம் வந்து அதெல்லாம் இறக்கிருக்கோங்கண்ணா.
பா, அட்டகாசமாக இருக்கு. சம்மர் ஸ்பெஷல்.
ஆமாம், ஸ்பெஷலுங்கண்ணா.
அது ஈரோட்டில் அதிக கலெக்ஷன்
ஆமாம், புதுசு புதுசாக இதுதான் புதுசுங்கண்ணா. பாருங்க எப்படி இறக்கிருக்கோம் பாருங்கண்ணா.
ஸ்ரீ டெக்ஸ்க்கு.
ஆமாம், ஸ்ரீ டெக்ஸில் புதுசு புதுசாக இறக்கிருக்காங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
இங்க பாருங்கண்ணா.
சம்மருக்கு வியாபாரம் வந்து அள்ளிட்டு போகலாம்பா.
ஆமாண்ணா, இந்த மாதிரி கட்டாக வருங்கண்ணா. இந்த மாதிரி ஒரு டிசைனுக்கு 4 கலர் வரும்.
ஓகே,
நம்ம 4 வேணாலும் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு இது பிடிக்கல, எனக்கு கலந்து எடுத்துக்கலாம்னா கலந்து எடுத்துக்கலாம்ண்ணா.
வியாபாரம் விருப்பம் தான்.
ஆமாம், கஸ்டமர் விருப்பத்துக்கு நம்ம வந்து சேல்ஸ் பண்ணிக்கலாங்கண்ணா.
ஸ்ரீ டெக்ஸ் விருப்பம்.
ஆமாங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
இங்கே பாருங்க, முடிஞ்சவரை நேரில் வந்தாங்க அப்படின்னா நிறைய கலெக்ஷன் பார்க்கலாங்கண்ணா.
ரேட் எவ்வளோ தம்பி இதெல்லாம்?
ஆனால் வெறும் 165 ரூபாங்கண்ணா.
165. இந்த உடச்சு பார்க்கலாம்.
ஆமாண்ணா, அவ்வளோதான். இங்கே பாருங்க, வெறும் 165 ரூபா தாங்கண்ணா.
இதெல்லாம் இப்போ புது மாடல்.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் வித்து ப்ளவுஸோட வருங்கண்ணா. வெறும் 165 ரூபா தாங்கண்ணா.
கொண்டு போனாலும் விற்று போயிரும்பா.
ஆமாங்கண்ணா, எல்லாம் வெளியே வந்து 300 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்கண்ணா.
என்ன கிட்ட போச்சு? 165 ரூபாய்க்கு.
ஆமாங்கண்ணா, வெளியே 300 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்க ஹோல்சேல்னு.
ஓகே.
நம்ம அதெல்லாம் பண்ணுறது இல்லைண்ணா. நம்ம பேர் சொல்லணும், நம்ம பேருக்கோசரம் தான் நம்ம இது பண்ணிட்டு இருக்கோம்.
இப்போ ஹோல்சேல்
ஆமாண்ணா, ஒன்லி ஹோல்சேல். இங்கே பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
165 ரூபா
ஆமாம், வெறும் 165 ரூபாய்க்கு வித்து ப்ளவுஸோடங்கண்ணா.
வித்து ப்ளவுஸ் டிசைன் பாருங்க அழகா.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா.
பா ஓகேப்பா.
இங்கே பாருங்க, இது ப்ளவுஸுங்கண்ணா. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வருங்கண்ணா.
சாரி ஃபுல்லாக கிராண்டாக கட்டுறதுக்கு அருமையாக இருக்கும்பா.
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
முந்தி டிசைன் பாருங்க அழகா.
ஆமாங்க, இது முந்திங்கண்ணா.
போய் வச்சா விற்று போயிடும்.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி நீங்கள் தாராளமாக எடுத்துகிட்டு போய் 250 ரூபாய்க்கு சேல்ஸ் பண்ணலாம்.
கைராசியான கடை.
அந்த மாதிரி ஐட்டம் அதெல்லாம்.
பரவாயில்ல, புதிய ஐடி கொடுத்துருவீங்களா?
ஆமாங்கண்ணா, தெரியாதவங்களுக்கு சொல்லியும் கொடுத்துர்லாங்கண்ணா.
எப்படி விற்கிறது?
ஆமாங்கண்ணா.
ஓகேப்பா. நெக்ஸ்ட் போகலாமா?
அது பார்க்கலாங்க அண்ணா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வெங்காய காட்டனுங்கண்ணா.
வெங்காய காட்டன்.
ஆமாங்கண்ணா, வெங்காய வெடி தான் கேள்விப்பட்டிருப்பாங்க, இது வெங்காய காட்டனுங்கண்ணா.
ஆ, வெங்காய காட்டன் சூப்பர் தம்பி.
ஆமாங்கண்ணா, அப்படியே குளு குளுன்னுங்கண்ணா.
வெயிலுக்கு பா தக்காளி காட்டன், வெங்காய காட்டன், அப்படிங்க அப்பா, பன்னீர் காட்டன், பாதாம் காட்டன்.
ஆமாண்ணா, சம்மருக்கு வந்து நிறைய காட்டன் சாரி இறக்கிருக்கோங்கண்ணா. ஆமாம், அந்த மாதிரி நிறைய காட்டன் சாரீஸ் நிறைய இறக்கிருக்கோங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இதெல்லாம் விலை கிடைக்கிறது ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோ தம்பி?
அண்ணா, வெறும் 175 ரூபாங்கண்ணா.
175?
ஆமாண்ணா, வெறும் 175 ரூபா.
அப்பா, காட்டன் சேல்னாவே ஈரோடு ஸ்ரீ டெக்ஸ் தான்.
ஆமாங்கண்ணா, பாருங்க, ஸ்ரீ டெக்ஸ் நிறைய காட்டன் சாரி இறக்கிருக்கோங்கண்ணா.
எப்பா 175 என்ன தம்பி கேட்டு போச்சு?
ஆமாங்கண்ணா, வெறும் 175 ரூபாய்க்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
கொண்டு போனால் படப்படன்னு விற்று போயிருமே.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா 350 ரூபாய்க்கு தாராளமாக நீங்கள் விற்கலாங்கண்ணா.
அப்பா, ஆன்லைன் படம் விற்று போயிரும் தம்பி.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி ஐட்டம் தாங்கண்ணா.
ஒன்று உடச்சு காட்டுங்க தம்பி.
இது பாருங்கண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை கடை தம்பி?
அண்ணா புரியலைங்கண்ணா.
ஞாயிற்றுக்கிழமை கடை.
ஆனால் எல்லா நாளும் கடை இருக்குது, வாரத்தில் 7 நாளுமே கடை இருக்குண்ணா.
ஓகேப்பா,
காலையில் 8 மணிக்கு ஓப்பன் பண்ணுவோம், நைட் 8:30க்கு க்ளோஸ் பண்ணிடுவோங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
இங்கே பாருங்கண்ணா, சாரி பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
அப்பா, அட்டகாசமாக இருக்கு. வியாபாரம் கொடுக்குற ரேட்டு 175 ரூபா
ஆமாண்ணா, யார் வந்தாலும் ஒரே ரேட்டு தான். அவங்களுக்கு தனி ரேட்டு, இவங்களுக்கு தனி ரேட்லாம் இல்லைண்ணா.
போட்டு விற்றாலுமே. ஓகேப்பா.
யார் வந்தாலுமே ஒரே ரேட்டில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
அப்பா, அட்டகாசமாக இருக்குது.
இங்கே பாருங்கண்ணா.
வித்து ப்ளவுஸ்
ஆமாம், வித்து ப்ளவுஸுங்கண்ணா. இங்கே பாருங்க, சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி வருங்கண்ணா.
துணி நல்லா இருக்குதுப்பா. நல்லா வெங்காய காட்டனு
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, வெங்காய காட்டனுங்கண்ணா. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
அருமையாக இருக்குது.
ப்ளவுஸ் இந்த மாதிரி ப்ளைனாக வருங்கண்ணா.
இப்போ எப்படி கருவேப்பிலை காட்டன் வந்துருக்குது அந்த மாதிரி.
அந்த மாதிரிங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க.
ஓ, அருமையாக இருக்குது. ப்ளவுஸ் ஆடப்படலாம் ஃப்ரீயாக இருக்குது.
ஆமாங்கண்ணா.
175 ரூபா. ஏன்னா ரேட்டு கம்மியாக இருக்குதே, சேலை எப்படி நினச்சிக்க போகிறாங்க.
ஆமாம், வெறும் 175 ரூபாய்க்குண்ணா. அப்படி இல்லைண்ணா, இது நம்ம தரம், பொருள் தரமாக இருக்கணும். நம்ம பேர் திரும்பி திரும்பி சொல்லணும், திரும்பி திரும்பி இன்னொரு ஆளை கூட்டிகிட்டு வரணும். அந்த மாதிரி தானே நம்ம கிட்ட வியாபாரம்.
புது புது வியாபாரி உருவாக்கணும்.
ஆமாங்கண்ணா, இப்போ நம்ம வியாபாரம் வைக்கணும், வச்சு கொடுக்கணும் அப்படின்னு நிறையா வச்சு நம்ம லாபம் பார்த்து விற்கலாம்.
ஓகே,
நம்ம லாபம் முக்கியம் இல்லை நமக்கு. நாளை முன்னாடி நம்ம கிட்ட வந்து கஸ்டமர் தேடி வரணும்.
ஒரு டைம் எடுத்துட்டா ரெகுலர் தான்.
ஆமாங்கண்ணா. ஆமாம், இப்போ நீங்கள் எடுக்கிறீங்க அப்படின்னா நீங்கள் சொல்லணும் இன்னொருத்தங்கிட்ட, அவங்க சொல்லி இன்னொருத்தருங்க, அந்த மாதிரி வியாபாரம் நம்ம கிட்ட.
ரேட்டும் கரெக்டாக இருக்கும்,
ஆமாங்கண்ணா, ரேட்டும் கரெக்டாக இருக்கணும், துணி வந்து பெட்டராக இருக்கணும் அவங்களுக்கு.
தரம்.
ஆமாங்கண்ணா.
sritex.
ஆமாங்கண்ணா.
நெக்ஸ்ட் போகலாமா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா பர்கர் காட்டனுங்கண்ணா.
பர்கர்.
ஆமாங்கண்ணா,
டேங்க அப்பா,
இந்த மாதிரி புதுசு புதுசாக நம்ம ஸ்ரீ டெக்ஸ்ல வந்தீங்கன்னா நல்லா பார்க்கலாங்கண்ணா.
புது புது மாடல்ல
ஆமாங்கண்ணா, காட்டன் ஐட்டம் நிறையா ஊர்பட்ட காட்டன் ஐட்டம் இறக்கிருக்கோங்கண்ணா.
தக்காளி, வெங்காயம், பர்கரு
ஆமாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க. சேரீ பார்த்தீங்கன்னா அவ்வளோ தரமாக இருக்குங்கண்ணா.
அருமையாக இருக்குது தம்பி.
இங்கே பாருங்கண்ணா.
ஈரோட்டில் மிகப்பெரிய காட்டன் சேலை விற்பனையாளர்.
ஆமாங்கண்ணா, விற்பனைக்கு நம்ம ஈரோடு ஸ்ரீ டெக்ஸை அணுகலாம்.
ஓ,
அந்த மாதிரி நம்ம ஸ்ரீ டெக்ஸில் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
அருமையாக இருக்குது. காட்டன் இத்தனை வாட்டி காட்டுறீங்களே, பட்டு பட்டுன்னு.
ஆமாங்கண்ணா, காட்டன் நிறைய அதிகமாக இருக்குங்கண்ணா நம்மக்கிட்ட.
அல்ல சம்மருக்கு போட்டிங்க புதுசா.
ஆமாங்கண்ணா, புதுசு புதுசாக நம்ம டேரெக்டாக போய் பர்ச்சேஸ் பண்ணிட்டு வரலாம். அந்த மாதிரி இருக்குண்ணா.
ஓகே
நான் இந்த மாதிரி டிசைன்ஸ் வருங்கண்ணா. சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ். இது ப்ளவுஸுங்கண்ணா.
ஓகே, கிராண்டாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, இப்போ பாருங்க சாரி ஃபுல்லாக டிசைன்ஸுங்கண்ணா. இது முந்தானிங்கண்ணா.
அருமையாக இருக்குது தம்பி. சேலை ரேட் எவ்வளோ தம்பி?
ஆனால் வெறும் 185 ரூபா.
185 ரூபா.
ஆமாங்கண்ணா, வெறும் 185 ரூபாய்க்கு தான் கொடுத்துட்ருக்கோம்.
பா, 10 10 ரூபா டிஃப்ரெண்ட்டு.
ஆமாங்கண்ணா, அவ்வளோதான்.
எவ்வளோ?
நம்மக்கிட்ட ஈரோடு ஸ்ரீ டெக்ஸில் வந்து பொறுத்தீங்க பார்த்தீங்கன்னா பொருள் இன்னைக்கு வந்து தரமாக கொடுத்தா நாளைக்கு எங்கள் பேர் சொல்லுவாங்க. இப்போ நான் மட்டும் செய்யறது இல்லைண்ணா, அடுத்து என் பையன் செய்யணும், அடுத்து என் பேரை செய்யணும், அந்த மாதிரி தான் வியாபாரம்.
ஓ, தலைக்கட்டு தலைட்டா வரணும்.
ஆமாம், தலைமுறை தலைமுறை வந்துட்டே இருக்கணும் அந்த மாதிரி.
175 ரூபா.
ஆமாம், 185 ரூபாங்கண்ணா.
185 ரூபா.
ஆமாங்கண்ணா.
ஓகேப்பா. சேலை அட்டகாசமாக இருக்குது பாருங்க, With blouse.
ஆமாங்கண்ணா. ஆமாம், வித் ப்ளவுஸுங்கண்ணா. இந்த மாதிரி நிறையா டிசைன்ஸ் வருங்கண்ணா. நேரில் வந்தால் நிறையா டிசைன்ஸ் பார்க்கலாங்கண்ணா. இன்னும் இந்த மாதிரி கட்டாக வரும்.
சூப்பர் தம்பி. நெக்ஸ்ட்.
நம்ம கட்டாக வேணாலும் எடுத்துக்கலாம், இல்லை கலர் பார்த்து நம்ம டிசைன்ஸ் பார்த்தாலும் எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
ஆ, பார்க்கலாங்கண்ணா. நான் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பிக் சாரீஸுங்கண்ணா.
ஓகேப்பா.
இங்கே பாருங்கண்ணா, வெறும் 255 ரூபாங்கண்ணா.
இது காட்டன் தான்.
ஆமாண்ணா, காட்டன் தான். இந்த பேங்க் ஸ்டாப்பு, டீச்சர்ஸு அவங்களாம் கட்டிக்கிறதுக்கு இது ரொம்ப இதாக இருக்குங்கண்ணா.
பா, நல்லா. ஏன்னா இந்த மாதிரி தான் கேட்பாங்களா?
ஆமாம், இந்த மாதிரி கேட்குறவங்க வந்து நிறைய பேர் எடுத்துருக்காங்கண்ணா நம்மக்கிட்ட.
ஓ
நம்ம ரெகுலர் கஸ்டமர் இருக்காங்க, அவங்க வந்து எடுத்துகிட்டு தான் இருக்காங்க நம்மக்கிட்ட.
பா, கொண்டு போய் வச்சாலும் விற்று போயிடும்.
ஆமாங்கண்ணா, நம்ம கைராசியான கடை. நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா ஒரு வாரத்தை திரும்பி வருவீங்க. அந்த மாதிரி பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க சாரி பாருங்க, அவ்வளோ இதாக இருக்கும். அந்த டீச்சர்ஸு பேங்க் ஸ்டாப் கட்டுறதுக்கு நான் ரொம்ப ஒரு பிக்கான சாரீஸாக இருக்கும்.
அவங்களுக்குனே ஸ்பெஷலாக வந்திருக்கு.
ஆமாங்கண்ணா, வெறும் 255 ரூபா தாங்கண்ணா.
ஓகே, 255.
ஆமாங்கண்ணா.
சூப்பர் தம்பி. இது மாடல் நிறைய இருக்குது, கலர்ஸு.
ஆமாங்க, நிறைய இருக்குண்ணா. சும்மா சாம்பிளுக்கோசரம் வச்சுருக்கோம் அது.
ஒன்று கோலங்கள் போட்ட மாதிரியும், ஒன்று ஃப்ளவர்.
ஆமாம், நிறைய நிறைய வருங்கண்ணா. இங்கே பாருங்க, டிசைன்ஸ்லாம் ஊர்பட்ட டிசைன்ஸ் வரும்.
ஓ
நம்ம சும்மா சாம்பிளுக்கோசரம் வந்து வீடியோக்கோசரம் வச்சுருக்கோம்.
சூப்பர் தம்பி. Just sample.
ஆமாங்கண்ணா, நிறைய நேரில் வந்தாங்கன்னா நிறைய பார்க்கலாங்கண்ணா.
ஓகே தம்பி, நேரில் வரது பெஸ்ட்டுப்பா.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க.
பா, காட்டன் கடல் தான்.
ஒவ்வொன்றும் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாதிரி இருக்கும், ஒரே மாதிரி இருக்காது.
இதெல்லாம் ஸ்ரீ டெக்ஸ்டைல் தான்
ஆமாங்கண்ணா, வெறும் 255 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
தம்பி. கடையும் மெயின்ல இருக்கு பாருப்பா,
ஆமாங்கண்ணா, ஈரோடு ஈஸ்வரன் கோயில்கிட்டே நம்ம கடை அமைஞ்சிருக்கு.
மெயின்லயே நம்பி வரலாம்.
ஆமாங்கண்ணா, மெயின்லேயே அமைஞ்சிருக்கு. ஆமாங்க, நம்பி வாங்க, சந்தோஷமா போங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
நான் அடுத்து பார்த்தீங்கன்னா ஜிப்ரா காட்டன்.
ஜிப்ரா சூப்பருங்க.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
பா, சூப்பராக இருக்குது தம்பி. ஜிப்ரா காட்டன் புது மாடலு, ஈரோடு மார்க்கெட்டுக்கே புதுசாக இருக்கும்.
ஆமாங்க, ஜிப்ரா காட்டனுங்கண்ணா. ஆமாண்ணா, புதுசு புதுசாக கொண்டு வரணும். ஆமாம், புதுசு புதுசாக கொண்டு வரணுங்கண்ணா. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அதான் ஸ்ரீ டெக்ஸ்.
ஆமாங்கண்ணா, ஒரே இதில் வச்சு ஓட்டிகிட்டே இருக்கக்கூடாது, புதுசு புதுசாக ஓட்டணுங்கண்ணா.
ஸ்ரீ டெக்ஸா ட்ரெண்டிங் தான். சூப்பர் தம்பி.
இங்கே பாருங்க, மயில் டிசைன்ஸுங்கண்ணா.
பா, காட்டன்லேயே ஃபேன்சியாக இருக்கிட்டீங்களா
ஆமாம், மயில் டிசைன்ஸில் இந்த மாதிரி வரும். சும்மா ஃபேன்சியாக இறக்கிருக்கோங்கண்ணா.
பா, காட்டன் சேலை கடல் தான்.
இங்க பாருங்க. ஆமாங்கண்ணா, காட்டனுக்கு நிறையா வந்து இறக்கிருக்கோங்கண்ணா.
சம்மரா ஸ்ரீ டெக்ஸ் தான். நான்
ஸ்ரீ டெக்ஸுக்கு சம்மருக்கு நிறையா வரலாம், நிறைய ஐட்டம் நிறையா இருக்குது.
ஓ, இது இதில் டெய்லி வந்துட்டே இருக்குமாப்பா?
ஆமாங்கண்ணா, நிறைய வெயில் வந்துகிட்டே தான் இருக்கும். பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்குது தம்பி. இதெல்லாம் ரேட் எவ்வளோ தம்பி? இதெல்லாம் 275.
ஆனால் வெறும் 275 ரூபாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, அவ்வளோதான்.
வியாபாரிக்கு ஒரு ரேட்டு எவ்வளோ கேட்கலாம் தம்பி?
ஆமாங்கண்ணா. ஆனால் நீங்கள் எடுத்துகிட்டு போனீங்க அப்படின்னா 450 ரூபா விற்கலாங்கண்ணா. அந்த மாதிரி சூப்பராக இருக்கும் சாரீஸ்.
ஓகே, ஒன்று உடச்சு காட்டுங்க பார்க்கலாம். டிசைன் பாருங்க, இதுவும் ஃப்ளவர் கோலங்கள் போட்ட மாதிரியும் ஜாலர் ஒரு கூட
ஆமாம், கோலங்க போடுற மாதிரிண்ணா டிசைன்ஸு. ஒரே மாதிரி டிசைன்ஸ் வராது, நம்ம மாறி மாறி கூட டிசைன்ஸ் எடுத்துக்கலாம்.
மாறி மாறி டிசைன் எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
வியாபாரம் விருப்பம் தான்,
ஆமாண்ணா, அவங்க கஸ்டமர் இருப்போம், நேரில் வந்து எப்படி வேணால் எடுத்துக்கலாம், அவங்களுக்கு எடுத்து பிடிச்ச மாதிரி எடுத்துகிட்டு போகலாம் அந்த மாதிரி.
ஆனால் நேரில் வர்றது பெஸ்ட் எப்பவுமே.
ஆமாங்கண்ணா, நேரில் வந்தால் நிறையா பரவாயில்ல பார்க்கலாங்கண்ணா.
ஓகேப்பா.
வர முடியாத பட்சத்துக்கு நம்ம வீடியோ கால் அட்டன் பண்ணி கூட வந்து செலக்ட் பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
மினிமம் எவ்வளோ சொன்னீங்க பில்லு?
ஆனால் மினிமம் 3000 ரூபாய்க்கு எடுத்தால் போதுங்கண்ணா. நேரில் வந்தால் நீங்கள் எவ்வளோக்கு வேணால் பர்ச்சேஸ் பண்ணிங்க, அவளுக்கு தான் பண்ணணும் இவளுக்கு தான் பண்ணணும் கட்டாயம் இல்லைண்ணா.
சரி, வெளிநாடு அனுப்புறீங்க, ஸ்ரீலங்கா, சிங்கப்பூர், மலேசியா.
ஆனால் எடுத்துக்கலாங்கண்ணா, எடுத்துக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம்.
ஓகே, வீடியோ கால் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, வீடியோ கால் பண்ணி அட்டன் பண்ணி எடுத்துக்கலாம்.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
அடுத்து பார்க்கலாங்கண்ணா.
நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா ஆப்பிள் காட்டனுங்கண்ணா.
ஆப்பிள்.
ஆமாங்கண்ணா, சும்மா அருமையாக இருக்குங்கண்ணா சாரீஸ்.
ஓகேப்பா,
இங்கே பாருங்கண்ணா, சாரீஸ் ஒவ்வொன்றும் வந்து பார்த்தீங்கன்னா அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
இங்கே பாருங்கண்ணா, ஆப்பிள் காட்டனுங்கண்ணா.
ஜாலர் ஒரு கூட
ஆமாங்கண்ணா, ஜாலர் ஒர்க்கோட நல்ல ஒரு ஒர்த்தாக இருக்குண்ணா சாரீஸ்.
கிராண்டாக இருக்குது பாருங்க.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஆப்பிள் காட்டன் பேர் சொன்னா கொடுத்துருவீங்க.
ஆமாங்கண்ணா, நீங்கள் சீன் ஷாட் எடுத்துகிட்டு கூட வரலாங்கண்ணா.
அருமையாக இருக்குது தம்பி.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அப்பா எல்லாம் ஆப்பிள், ஆரஞ்சு, வெங்காய காட்டன், தக்காளி காட்டன்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்க சாரி பாருங்க.
அருமை.
காட்டன் சாரீஸ்லாம் அவ்வளோ சாரீஸ் அவ்வளோ அடுக்கி வச்சிருக்கோம்.
மக்களுக்கு நான் வர மாதிரி பேர்.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
பரவாயில்ல,
ஒரு சாரி பாருங்க, உடச்சி காட்டுறேன் பாருங்கண்ணா.
உடச்சு காட்டுங்க.
அருமையாக இருக்கும் சாரீஸ்.
இப்போ அந்த ஜாலருக்கே காசுப்பா.
ஆமாங்கண்ணா, விலை கேட்டிங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
இதெல்லாம் எப்படி ஷோரூமில் 700 800 கம்மி தரமாட்டாங்க தம்பி.
ஆமாங்கண்ணா, கம்மியாக கீழே வந்து 450 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்கன்னா நம்மக்கிட்ட அந்த ரேட்லாம் இல்லைண்ணா, வெறும் 355ங்கண்ணா.
நம்மகிட்ட 355?
ஆமாங்கண்ணா, வெறும் 355.
பா, சீப் அண்ட் பெஸ்ட்டுப்பா.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி.
அருமையாக இருக்கு.
சாரி பார்டர் ஃபுல்லாக வந்து ஜருக வச்சு சும்மா லுக்காக இருக்குண்ணா சாரீஸ்.
கொண்டு போய் வச்சா விற்கணும்.
ஆமாங்கண்ணா, நீங்கள் 550 ரூபாய்க்கு தாராளமாக விற்கலாம் அந்த மாதிரி ஐட்டம்.
வியாபாரிங்களா?
ஆமாங்கண்ணா, சாரி அவ்வளோ ஒர்த்தாக இருக்குங்கண்ணா.
பார்டர் பாருங்க, சரி பார்டர் பாருங்கப்பா, அப்படி
ஆமாங்கண்ணா, சில்வர் ஒர்க்கோட வந்துடும்.
அருமையாக இருக்கு.
நீங்கள் தாராளமாக வைக்கலாங்கண்ணா. நம்மக்கிட்ட வெறும் 355 ரூபா தாங்கண்ணா.
பா என்ன காட்டன் சொன்னீங்க?
அண்ணா ஆப்பிள் காட்டன்.
ஆப்பிள் காட்டன் 355 ஸ்ரீடெக்ஸில்.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா, பார்க்கலாங்கண்ணா.
அருமை. நெக்ஸ்ட் போகலாமா?
நான் அடுத்து பன்னீர் காட்டனுங்கண்ணா.
பன்னீர் காட்டன்.
ஆமாங்கண்ணா, பன்னீர் மாதிரி வாசமாக இருக்கணும் மாதிரி, பன்னீர் மாதிரி ரொம்ப டிசைன்ஸாக இருக்குங்கண்ணா இது.
பா நல்லா வெயிலுக்கு
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க.
பல கட்டு கட்டு தான்.
ஆமாங்கண்ணா, கட்டுக்கட்டாக தான் வருங்கண்ணா.
சூப்பர்ப்பா.
முடிஞ்சாலும் நேரில் வந்தாங்கன்னா நிறைய கட்டு பார்த்து நம்ம டிசைன்ஸ் பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
கட்டு எடுத்துக்கலாம், கலந்து எடுத்துக்கலாம்.
கலந்து எடுத்துக்கலாம், கட்டு எடுத்துக்கலாம். கஸ்டமர் விருப்பங்கண்ணா.
ஏன் கட்டு கட்டாக தான் எடுக்கணும்?
அந்த மாதிரி கட்டாயெல்லாம் எதுவும் மற்ற கடையை மாதிரி கட்டாயெல்லாம் படுத்த மாட்டாங்கண்ணா.
ஓகே.
கஸ்டமர் விருப்பம் மாதிரி நம்ம பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா. இங்கே பாருங்க, நம்ம ஈரோடு ஸ்ரீடெக்ஸில் வந்து பொறுத்த பார்த்தீங்க அப்படின்னா கஸ்டமர் விருப்பம் மாதிரி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஸ்ரீடெக்ஸ்
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, டிசைன்ஸ் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
சூப்பர் தம்பி, அட்டகாசமாக இருக்குது. ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
ஆமாங்கண்ணா, விலை கேட்டால் ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோ தம்பி?
வெறும் 245 ரூபாங்கண்ணா.
245.
அவ்வளோதாங்கண்ணா.
பா இன்னும் 300 தாண்டி பாருப்பா.
ஆமாங்கண்ணா, வெறும் 245 ரூபா.
அது காட்டன் சேலைப்பா, பன்னீர் காட்டினேன்.
ஆமாங்கண்ணா, ஆமாம், பன்னீர் காட்டுங்கண்ணா. பாருங்க, கேட்லாக் மாடலே வந்துருங்கண்ணா.
அட்டகாசம்.
டிசைன்ஸு நல்லா இருக்குங்கண்ணா.
ஓகே,
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்கு. அந்த அள்ளிக்கலாம்.
ஆமாம், அள்ளிட்டு போகணுங்கண்ணா, கிள்ளிட்டு போகக்கூடாது வியாபாரம் வந்தா.
ஓகேப்பா.
இங்கே பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க. சாரி உடச்சு காட்டுறேன் பாருங்க.
எல்லாம் புது மாடலு,
ஆமாம், புதுசு புதுசாக இறக்கிருக்கோங்கண்ணா. ஈரோடு ஸ்ரீ டெக்ஸை பொறுத்த வரையும் பார்த்தீங்கன்னா புதுசு புதுசாக நிறைய ஐட்டம் இறக்கிருக்கோம்.
கலெக்ஷன் மாடல் நிறைய வந்துருச்சு.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
அருமையாக இருக்கு அப்பா, நல்லா ஃபேன்சியாக இருக்குது தம்பி.
ஆமாங்கண்ணா, உண்மையிலே நிறைய ஒரு நல்லா இருக்கும்.
எவ்வளோ சொன்னீங்க? 200.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க.
அருமையாக இருக்கு அப்பா, நல்ல ரேட்டு விற்கலாம்.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. முந்தானிங்கண்ணா இது,
ஓகே
ப்ளவுஸ் வருங்கண்ணா இது.
ஓகேப்பா,
சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வருங்கண்ணா.
அருமையாக இருக்கு.
எப்படி இருக்கு பாருங்க.
பன்னீர் காட்டன் ரேட் எவ்வளோ சொன்னீங்க?
ஆமாங்கண்ணா, பன்னீர் காட்டன். ஆனால் வெறும் 245.
ஓகேப்பா, பேஜ் கரெக்டாக இருக்கும்
சீன் சாட் எடுத்து வச்சுட்டு வரலாங்கண்ணா. ஆமாங்கண்ணா, சொன்ன வீடோ என்ன சொல்கிறோமோ அதே ரேட்டு தான். எச்சாவும் சொல்ல மாட்டாங்க, குறைச்சும் சொல்ல மாட்டாங்க.
ஸ்ரீடெக்ஸில்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் தம்பி.
ஆனால் அடுத்து பூனம் சாரிங்கண்ணா, குழு குழு பூனம் சாரி.
குழு குழு போகணும் சொல்கிற மாதிரி நிறைய பேர் போகணும் கேட்பாங்கப்பா வெயிலுக்கு.
ஆமாங்கண்ணா, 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 ஆமாங்கண்ணா.
ஒரு சிலர் காட்டன் கேட்பாங்க. ம்
ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி கேட்பாங்க. அதுக்கோசரம் எல்லாத்துக்குமே எல்லா ஐட்டமும் இறக்கி வச்சிருக்கோம்.
ம் A to Z saree collection.
பூனமே, crepe. ஆமாங்கண்ணா, எல்லாமே எல்லா சாரீஸ் கலெக்ஷனுமே நம்மக்கிட்ட இருக்குது. பூனமே, கிரேப்பு, ஷிஃபான் எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகேப்பா.
இங்கே பாருங்கண்ணா, டிசைன்ஸ் பாருங்கண்ணா.
எவ்வளோ தம்பி? போகணும் அட்டகாசமாக இருக்குது பாருங்க, நல்லா ஃபேன்சியாக.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, விலை கிடைங்க ரொம்ப சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
எவ்வளோ தம்பி வியாபாரம் கொடுத்த ரேட்டு?
185ங்கண்ணா.
185.
அவ்வளோதாங்க வித் ப்ளவுஸோட.
எப்பா டீச்சர் கட்டலாம் மாட்டேங்கப்பா.
ஆமாங்கண்ணா, வித் ப்ளவுஸோட 185 ரூபாங்கண்ணா.
அருமையாக இருக்குது சேலை.
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஆஃபீஸ் ஸ்டாப்பே கட்டலாம்.
ஆமாங்கண்ணா.
அருமையாக இருக்குது. இப்போ கட்டினா குழு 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 குழுன்னு.
ஆமாம், குளு குளுன்னு இருக்குண்ணா வெயிலுக்கு அதுக்கும்.
ஏன்னா காட்டன் சேலை கூட தேய்க்கணும்.
ஆமாங்கண்ணா, இதெல்லாம் எதுவும் பண்ண தேவையில்ல, குளு குளுன்னு இருக்கும், நல்லா இருக்குங்கண்ணா.
ம்
இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
ஓகேப்பா. உடம்போட ஒட்டி இருக்கும்.
ஆமாங்கண்ணா, வெறும் 185 ரூபாங்கண்ணா.
ம் 185.
ஆமாங்கண்ணா, வந்து அள்ளிட்டு போகலாம்.
மலையாட்டு குமிக்கிறீங்களே
ஆமாம், வந்து அள்ளிட்டு போகலாம். அவ்வளோ டிசைன்ஸ் இருக்குது, நிறைய இருக்குங்கண்ணா.
இப்போ சாம்பிள்.
ஆமாம், சாம்பிள் இவ்வளோ பண்ணிட்டு இருக்கோம்.
இன்னும் கீழே குடோன் இருக்க மாட்டேங்குப்பா.
ஆமாங்கண்ணா, நிறைய இருக்குது.
ஏன்னா கடையை பார்த்து சின்னதாக நினைக்க போகிறாங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா, நிறைய கடை நமக்கு 2 கடை இருக்குங்கண்ணா.
ஓ ரெண்டு கடை.
ஆமாண்ணா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
பா 185.
ஆமாம், வெறும் 185 ரூபாங்கண்ணா. சீன்சாட் எடுத்து வச்சுட்டு வாங்க.
ஒன்று உடச்சு கட்டுறீங்க லைட்டா.
ஆ வாங்கண்ணா, பாருங்க தோ.
பரவாயில்லப்பா, வியாபாரிங்க வந்தால் ஒரு ஆள் அள்ளிக்கலாம்.
ஆமாங்கண்ணா, நிறையா அள்ளிட்டு போகலாங்கண்ணா, கிள்ளிட்டு போக மாட்டாங்க.
டிசைன்
10,000 எடுக்கலாம் அப்படின்னு சொன்னால் ஒரு 50,000க்கு எடுத்துட்டு போகலாம். அந்த மாதிரி சரக்கு இருக்குண்ணா.
டிசைன் எத்தனை இருக்குது பாருங்க.
ஆமாங்கண்ணா, இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க. சரி.
பா 50,000 உழைச்சவனா கூட பத்தாதா போய், அந்த அளவுக்கு டிசைன் இருக்கு பாருங்க.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா,
அருமையாக இருக்கு.
பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
பா அப்படி சேலை ஃபுல்லாக ஒர்க்கு.
ஆமாங்கண்ணா, 195, 150 ரூபாங்கண்ணா.
185 சொன்னீங்க.
ஆமாங்கண்ணா, 185 ரூபாங்கண்ணா.
185 மட்டுமே.
ஆமாங்கண்ணா, எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
சூப்பர்ப்பா, அருமையாக இருக்கு. நெக்ஸ்ட் பார்க்கலாமா தம்பி?
பார்க்கலாங்கண்ணா. நான் அடுத்து பார்த்தீங்கன்னா டோலா சில்க்குங்கண்ணா.
டோலா.
ஆமாங்கண்ணா, சீப்பு விலை கேட்டிங்கன்னா சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
சூப்பர் தம்பி. ரொம்ப சிப்பன் பெஸ்ட்டுங்களா?
ஆமாங்கண்ணா, 255ங்கண்ணா.
255.
ஆமாங்கண்ணா, அவ்வளோதாங்கண்ணா.
பா சேலை அட்டகாசமாக இருக்குது தம்பி.
இங்கே பாருங்கண்ணா, ஒவ்வொன்றும் ஒரு டிசைன் டிசைனாக வருங்கண்ணா.
ஓகேப்பா.
பாருங்கண்ணா.
டோலா சில்க்கு.
ஆமாம், டோலா சில்க்.
இது வரைக்கும் காட்டன் கலெக்ஷன் ஒரு சும்மா சாம்பிள் 10 கலெக்ஷன் காட்டுனீங்க.
ஆமாம், சாம்பிள் தான் காட்டுங்க. ஊர் நேரில் வந்தாங்க நிறையா இருக்குங்கண்ணா.
அடுத்ததெல்லாம் சில்க்கு.
ஆமாங்கண்ணா, சில்க் ஐட்டம், கிரேப்பு, பூனம் அந்த மாதிரி ஐட்டம்லாம் போயிட்டு இருக்குண்ணா.
ஓ ஓகேப்பா.
அப்புறம் ஃபேன்சியாக இறக்கியிருக்கோம்.
ஃபேன்சி
ரம்ஜானுக்கு வந்து ஃபேன்சியாக ஸ்டோன் ஐட்டம் இறக்கியிருக்கோம்.
பட்டு எல்லாமே இருக்கு.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி எல்லாமே பண்ணி கொடுத்துட்ருக்கோம்.
ஓகேப்பா.
இது பாருங்கண்ணா, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோலா சில்க்குங்கண்ணா.
ரேட்டு தம்பி?
வேட்ரு வந்து பார்த்தீங்கன்னா 255ங்கண்ணா.
255.
ஆமாங்கண்ணா, அவ்வளோதான்.
ஓகே.
ஹோல்சேல் ப்ரைஸில் நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா. இங்கே பாருங்க, சேரீ பார்த்தா அவ்வளோ டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கண்ணா.
பா அட்டகாசமாக அப்படி வலுவலுன்னு அல்வா மாதிரி இருக்குப்பா.
ஆமாம், அல்வா மாதிரி இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சேரீ.
அருமையாக இருக்கு.
ஒவ்வொன்றும் ஒரு டிசைன்.
டோலா சில்க்.
ஆமாம், டோலா சில்க்குங்கண்ணா.
சூப்பர் தம்பி,
இங்கே பாருங்கண்ணா, சேரீ ஃபுல்லாக அவ்வளோ இதாக இருக்குங்கண்ணா.
அருமையாக இருக்கு சார். பா டிசைன் பாருங்க அழகா.
ஆமாங்கண்ணா, இது ப்ளவுஸுங்கண்ணா, இது முந்தானிங்கண்ணா.
ஓகே,
சேரீ ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வருங்கண்ணா.
அருமையாக 255 ரூபா.
மேலே பாருங்க. ஆமாம், 255ங்கண்ணா.
இத்தாலுமே ஒரு 400 ரூபாய்க்கு
ஆமாங்கண்ணா, தாராளமாக விற்கலாம். 400 ரூபாய் 450 ரூபாய்க்கு விற்கலாங்கண்ணா.
கேரண்டி கட்டி விற்கலாம்.
ஆமாங்கண்ணா, சாட்டை எடுத்து வியாபாரம் பண்ணலாங்கண்ணா.
ஓகே,
எங்கேயும் தூக்கிட்டு போக தேவையில்ல, வந்து பேசுனாவே போதும். வேற எதுவும் பண்ண தேவையில்லைங்கண்ணா.
டிசைன் பார்த்து எடுத்துக்கோங்கிறீங்க.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி ஐட்டம் இது மார்பிளுங்கண்ணா.
ஓகேப்பா. மார்பிள் சாரி இதனால வெயிலுக்கு நல்லா விற்கிங்களே.
ஆமாங்கண்ணா, மார்பிள் சாரீஸுங்கண்ணா. ஆமாங்கண்ணா, வெயிலுக்கு நல்லா இருக்குங்கண்ணா, வெயிட்லெஸ்ஸாக இருக்கும், நல்லாவும் இருக்குங்கண்ணா இது பார்க்கறதுக்கு.
ஓ சூப்பர். பா மார்பிள்
ஆமாங்கண்ணா, விலை கேட்டால் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
ரொம்ப 235 தானா?
235 ரூபாங்கண்ணா. அவ்வளோதாங்கண்ணா.
சேலை பாருங்க பந்தாட்டு புஃப்னு இருக்கு.
ஆமாம், பந்து மாதிரி இருக்குங்கண்ணா, நல்லா பன்னு மாதிரி இருக்குங்கண்ணா.
அருமையாக இருக்கு.
பன் கிளாத்தில் வந்து நம்ம இறக்கிருக்கோங்கண்ணா.
பன்னு மாதிரி பன் கிளாத் உடம்பு நைஸாக இருக்கு. ஒட்டினா கஷ்டமாக இருக்கு.
ஆமாம், நைஸாக இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க, சூப்பராக இருக்கும் சாரீஸ்.
பா கலர் பாருங்க ஒவ்வொன்றும்.
ஆமாம், டார்க்கில் இருக்குது, லைட்டில் இந்த மாதிரி லைட்டில் வேணால் லைட்டில் எடுத்துக்கலாம்.
பா மல்டி கலரு.
இல்லை எனக்கு டார்க்காக வேணும் டார்க்காக வேணால் எடுத்துக்கலாம். இது பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க.
பா அருமை தம்பி,
ஒவ்வொன்றும் ஒரு ஒரு மாதிரி இருக்குங்கண்ணா. நம்ம நேரில் வந்தால் நிறைய பார்த்து எடுத்துக்கலாங்கண்ணா.
பிடிச்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்கண்ணா, ஒரு சாரி உடச்சி காட்டுறேன் பாருங்கண்ணா.
ஓகேப்பா, உடச்சி காட்டுங்க.
பரவாயில்ல தம்பி. இப்போ ஒரு கையில் அடைக்கிடலாம், வெயிட்லெஸ்ஸு.
சும்மா பன்னு கிளாத்துங்கண்ணா அது. பன், ஆமாம், அந்த மாதிரிண்ணா பன் கிளாத் தானே இது.
ஓ, உடம்புல கட்டினா எரியறது குத்தாது.
அந்த மாதிரி சாரீஸுங்கண்ணா இது. அதெல்லாம் எதுவுமே இருக்காதுங்கண்ணா. ஸோ சாஃப்டாக இருக்கும், சாஃப்ட் சாரீஸுங்கண்ணா.
இப்போ கட்டினா ஜம்முன்னு இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஓகேப்பா.
முடிஞ்சவரை நேரில் வந்தாங்கன்னா நிறைய ஐட்டம் நிறைய பார்க்கலாங்கண்ணா.
sritex வரணும்.
ஆமாம், நம்பி வாங்க, சந்தோஷமாக போங்க. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓகே, அருமையாக இருக்குது.
இது சாரீஸுங்கண்ணா.
சூப்பர் தம்பி. இப்போ உடல் ஃபுல்லாக டிசைன் போட்டு
ஆமாங்கண்ணா, இது டிசைன்ஸுங்கண்ணா, உடல் ஃபுல்லாக டிசைன்ஸு.
அருமையாக இருக்குது.
சரிங்க, இது ப்ளவுஸுங்கண்ணா இது.
ஓ, ப்ளவுஸ் அட்டாச்சோட, தனி ப்ளவுஸ் எடுக்க தேவையில்லை.
ஆமாம், ப்ளவுஸ் அட்டாச்சோட வந்துருங்க. ஆமாங்கண்ணா, இதுவே அட்டாச்சோட இருக்குங்க.
சூப்பர் தம்பி, அருமையாக இருக்குது.
அவ்வளோ இதாக இருக்கும்.
எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
235ங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
பார்க்கலாங்க. அண்ணா அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ரம்ஜானுக்கோசரம் இறக்கிருக்குங்கண்ணா.
பாக்ஸ் சாரி.
ஆமாங்கண்ணா, பாக்ஸில் வந்து சாரீஸுங்கண்ணா.
ஓ, கிஃப்ட் கொடுக்குற மாதிரி.
ஆமாம், கிஃப்ட் கொடுக்குற மாதிரிங்கண்ணா. எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
பா, அருமையாக இருக்கு.
எடுத்துறவங்களுக்கு நல்ல ஒரு இதாக இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி.
பா, நல்லா சில்க் சாரி இருக்கும்பா.
ஆமாங்கண்ணா, ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்கண்ணா.
அருமையாக இருக்கு.
விலை கேட்டால் சீப் அண்ட் பெஸ்ட்டுங்கண்ணா.
விலை எவ்வளோ தம்பி?
அண்ணா வெறும் 750ங்கண்ணா.
பாக்ஸோடைய?
ஆமாம், பாக்ஸோடங்கண்ணா.
பரவாயில்லையே.
வெறும் 750க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா ரம்ஜானுக்கு.
பா, அருமையாக இருக்குது.
பாருங்க.
இதில் கொண்டு போய் வச்சா நல்ல ரேட்டுக்கு விற்கலாம்.
ஆமாங்கண்ணா, வெளியே கீழே வித்துட்டு இருக்காங்க ஹோல்சேல் சொல்லி 1500 ரூபாய்க்கு வித்துட்டு இருக்காங்கண்ணா.
இந்த சேலையா?
ஆமாங்கண்ணா, நம்ம அதெல்லாம் எதுவும் பண்ணுறது இல்லை. நம்ம ரேட்டே வந்து 750ங்கண்ணா அது.
பா, அது சில்க் சாரி.
ஆமாங்கண்ணா, நல்லா வந்து சில்வர் பார்டரோட சில்வர் ஒர்க்கோட.
ஓகேப்பா. இல்லை சேலை கேட்லாக் பார்த்து விற்று போடலாம், உடைக்கவே தேவையில்லை.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி. ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி சாரீஸ் வந்து நல்லா ஒர்த்தாக இருக்குங்கண்ணா. இங்கே பாருங்க.
சேம் கேட்லாக் அப்படியே. ஓகே, 750 ரூபா.
ஆமாங்கண்ணா, கேட்லாக் மாடல் அப்படியே வந்துடும் உங்களுக்கு. ஆமாங்கண்ணா, பார்க்கலாங்க.
ஓகே, நெக்ஸ்ட் போகலாமா?
அப்படின்னா ஸ்டோன் ஐட்டங்கண்ணா.
ஓகேப்பா.
இங்கே பாருங்கண்ணா, ரம்ஜானுக்கெல்லாம் ஸ்டோன் ஐட்டம் இறக்கிருக்கோங்கண்ணா.
ஸ்டோன் வச்ச மாதிரி.
ஆமாம், ஸ்டார் சாரீஸ்.
ஓகேப்பா, அருமையாக இருக்குது பாருங்க.
இங்க பாருங்கண்ணா. ஆமாங்கண்ணா, ஒவ்வொன்றும் ஒரு டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக.
ரம்ஜானுக்கு இப்படி தான் தம்பி கேட்பாங்க.
ஆமாங்கண்ணா, ரம்ஜானுக்கு இந்த மாதிரிலாம் வந்து நல்லா மூவ் ஆகுதுன்னு சொல்லி நம்ம இறக்கிருக்கோங்கண்ணா.
ரம்ஜான் கலெக்ஷன் ரெடி.
ஆமாங்கண்ணா, ஆமாங்கண்ணா. இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்க.
பா, இது கேட்லாக் மாடலாக இருக்கும்பா.
சாரி வந்து அவ்வளோதான் இருக்கும். ஆமாண்ணா, சாஃப்ட் சில்கில் வந்து ஸ்டோன் வச்சு வர மாதிரி இருக்குங்க அது.
ஸ்டோன் இப்போ ஜிகு ஜிகுன்னு மின்னுது பாருங்க.
ஆமாங்கண்ணா, சாஃப்ட் சில்கில் வந்து வர மாதிரி இருக்கும்.
இது ரேட்டு தம்பி?
ஆனால் வெறும் 750ங்கண்ணா.
இது 750 தானா?
ஆமாங்கண்ணா, இது 750 750 நம்ம கொடுத்துட்ருக்கோம்.
பரவாயில்லையே. பா, சேலையை பார்த்து எடுத்துட்டு போயிடுவாங்கப்பா வந்து.
ஆமாங்கண்ணா, பாருங்க எப்படி இருக்கு பாருங்க சாரி.
அருமையாக இருக்குது. வர முடியாது இது மாதிரி வீடியோ கால் வச்சு காட்டுவீங்களா?
ஆமாங்கண்ணா, ஒவ்வொன்றும் ஒரு மாதிரி வர முடியல அப்படிங்கும்போது வீடியோ கால் பார்த்து அட்டன் பண்ணி எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓகே, நேரில் எடுத்து திருப்தி கிடைக்கும்.
இங்க பாருங்க. ஆமாங்கண்ணா, அந்த அளவு நம்ம பண்ணி கொடுத்துருவோம்.
சேலையில் மாற்றி அனுப்பிவிட மாட்டீங்க.
அந்த மாதிரிலாம் இல்லைங்கண்ணா. நீங்கள் என்ன எடுத்து வைக்கிறீங்களோ அதுதான் வரும்.
ஓகேப்பா, ஓகே, சூப்பர்ப்பா.
இங்கே மாற்றி இது பண்ணுறதா இது இல்லைண்ணா. பொருள் நம்மளுது, பணம் அவங்களுது, அந்த மாதிரி ரேட் தான்.
ஓ, 750 ரூபா.
எப்படி இருக்கு பாருங்க. ஆமாங்கண்ணா, 750.
பா, அருமையாக இருக்கு.
சாஃப்டாக இருக்குண்ணா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாரி.
தக தகன்னு மின்னுதுப்பா.
ஆமாங்கண்ணா, ரொம்ப சாஃப்டாக இருக்கும் சாரி. சாஃப்ட் சில்கில் வந்து ஸ்டோன் வச்சு வருங்கண்ணா.
சூப்பர் தம்பி,
புது மாடல்ண்ணா இதெல்லாம். இதெல்லாம் நாம தான் வந்து கொண்டே வரோம் மார்க்கெட்டில்.
நியூ மாடலு.
ஆமாம், நியூ மாடல் இது, நல்லாயிருக்கும் பாருங்க.
ஓகேப்பா, சூப்பர்.
ஆரி ஒர்க்குங்கண்ணா.
ஆரி ஒர்க் சாரி, ரம்ஜான் ஸ்பெஷல்.
ஆமாங்கண்ணா, ரம்ஜானி ஸ்பெஷலுங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்கண்ணா.
ஓகேப்பா.
பெரிய ஆரி ஒர்க்கே வந்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து 750 ரூபா 850 ரூபா வந்து ஆரி ஒர்க் மட்டும் சொல்கிறாங்கண்ணா.
பா, அதாவது பிளவுஸ் மட்டும்.
ஆமாம், ப்ளவுஸ் மட்டும். ஆனால் நம்ம கிட்ட வந்து நீங்கள் அந்த ரேட்டுக்கு நீங்கள் சேரீயே எடுத்துகிட்டு போயிடலாம்.
ஆமாம். எவ்வளோ தம்பி? சரி சாரி
ஆனால் வெறும் வந்து 780 ரூபாங்கண்ணா.
780ஆ?
ஆமாங்கண்ணா, அவ்வளோதாங்கண்ணா.
ஏங்க அப்பா, பரவாயில்லையே.
பாருங்கண்ணா எப்படி இருக்கு பாருங்க சாரி.
அப்பா, பார்த்தானே அள்ளிக்குவாங்க ரம்ஜானுக்கு.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரிங்கண்ணா. வெறும் 780 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ரம்ஜானுக்கு இப்படி தம்பி கேட்பாங்க.
ஆமாங்கண்ணா, முழுக்க முழுக்க வந்து இந்த ரம்ஜானுக்கு மாதிரி ஜிகு ஜிகுன்னு இருக்கு, நல்லா போகுங்கண்ணா.
அப்பா, அருமையாக இருக்குது.
நிறையா வந்து சேல்ஸ் ஆகிட்டு இருக்குங்கண்ணா இது.
ஜஸ்ட்டு சாம்பிள் தான்.
ஆமாம், சாம்பிள் தான், நிறைய கலர் இருக்குது.
ஓகே.
ஒரே மாதிரி வராது, மாற்றி மாற்றி கூட எடுத்துக்கலாங்கண்ணா.
ஓ, மாற்றி மாற்றி வந்துடும்.
ஆமாங்கண்ணா.
ஓகேப்பா, உடச்சி காட்டுங்க.
இது பாருங்க, ஒரு சாரி உடச்சி காட்டுறேன் பாருங்கண்ணா.
பாருங்க, இந்த மாதிரி ஆரி ஒர்க் வந்துருங்கண்ணா.
அருமையாக இருக்குது. ப்ளவுஸ் வச்சு போட்டால் அட்டகாசமாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
அப்பா மேட்சுக்கு மேட்ச்சு அருமையாக இருக்குது.
ஆமாங்கண்ணா, சாரி ஃபுல்லாக இந்த மாதிரி டிசைன்ஸ் வரும்.
இது 780 தான்.
ஆமாங்கண்ணா, 780.
சூப்பர் தம்பி, சேலை ஜொலிக்குதுப்பா.
இங்கே பாருங்கண்ணா, சாரி ஃபுல்லாகவே இந்த மாதிரி உங்களுக்கு இது வந்துடும்.
அருமையாக இருக்குது. நேரில் வந்து நிறைய எடுக்கலாம்.
ஆமாங்கண்ணா, நேரில் வந்தால் உருப்பட்ட டிசைன்ஸ் பார்த்து எடுத்துட்டு போகலாங்கண்ணா. எப்படி இருக்கு பாருங்க.
ஓகே, ஸ்ரீ டெக்ஸ் வரணும்,
ஆமாம், ஸ்ரீடெக்ஸ் நேரில் வந்தால் ஈரோடு ஸ்ரீடெக்ஸ் நீங்கள் வரணும். ஈரோடு ஸ்ரீடெக்ஸுக்கு வந்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன் பார்த்துருக்கலாம். அதுவும் ஆமாம், அள்ளிட்டு போகணும், கிள்ளிட்டு போகக்கூடாது.
அள்ளிட்டு போகலாம்.
வியாபாரம் அள்ளிட்டு போகணும் நம்மக்கிட்ட.
ஓகேப்பா, நெக்ஸ்ட் பார்க்கலாமா?
அந்த மாதிரி தாங்கண்ணா ரேட்டு. பார்க்கலாங்கண்ணா. நான் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ஒயிட் சட்டை ஒயிட் வேட்டிங்கண்ணா.
ஓகேப்பா,
இந்த மாதிரி ஒயிட் சட்டை வந்துருங்கண்ணா நம்மக்கிட்ட.
சூப்பர்.
சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 38, 40, 42ங்கண்ணா. இந்த 3 சைஸ் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
இப்போ அந்த மாதிரி சூப்பர் தம்பி.
ஆமாம், சைஸ் பார்த்தீங்கன்னா சைஸ் பார்க்க ரேட்டுங்கண்ணா, சைஸ் பார்க்கலாம் இல்லைண்ணா.
எவ்வளோ சொன்னீங்க ரேட்டு?
ஆமாம், இது வந்து ரேட்டு 200 ரூபா 250 ரூபா வரையும் வருதுங்கண்ணா.
அதுக்குள்ளே தான்.
ஆமாம், அந்த மாதிரி தாங்கண்ணா வரும்.
ஓகேப்பா.
வேட்டியும் அதே மாதிரி தாங்கண்ணா, 180 ரூபாலேருந்து 200 250 ரூபாக்குள்ளே வருதுங்கண்ணா.
பா எடுத்துக்கலாம் பல்கா ரம்ஜானுக்கு.
ஆமாங்கண்ணா, அந்த மாதிரி பல்காகவும் எடுத்துக்கலாங்கண்ணா.
சூப்பர் தம்பி.
இது பாருங்கண்ணா, இந்த மாதிரி செட்டு வருதுங்கண்ணா. அதுக்கப்புறம் நம்மக்கிட்ட ஆமாங்கண்ணா, வேட்டியும் சட்டையும் வர மாதிரி செட்டாக வருதுங்கண்ணா.
ஓ, கரை வச்ச மாதிரி செட்டு.
இது வந்து 450 ரூபா வருதுங்கண்ணா நம்மக்கிட்ட.
ஓகே தம்பி, 450 தான்.
ஆமாங்கண்ணா, ஹோல்சேல் ப்ரைஸ் நம்ம கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ஓகேப்பா,
இந்த பாருங்கண்ணா, நிறைய கலர் வருங்கண்ணா. அதில் ஒவ்வொன்றும் ஒவ்வொரு கலரில் இருக்கும்.
ஜஸ்ட்டு ஒரு மெசேஜ் பண்ணால் போதும் உங்களுக்கு.
ஆமாங்கண்ணா, எல்லாமே நம்ம வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணிடலாம். இல்லை நம்ம வீடியோ கால் பார்த்து லைவாக என்ன சரக்கு இருக்கோ அதை கூட பார்த்து கூட நம்ம எடுத்துக்கலாங்கண்ணா.
லைவ் எடுக்கிறது இன்னும் பெஸ்ட்டு.
ஆமாங்கண்ணா, இங்க பாருங்க எப்படி இருக்கு பாருங்கண்ணா. கலர் ஒவ்வொன்றும் என்னங்கண்ணா?
இதெல்லாம் செட்டு எவ்வளோ தம்பி? செட்டு 450 ரூபா.
வெறும் 450 ரூபாங்கண்ணா. ஆமாங்கண்ணா.
வீடு சொல்ல ரேட்டு கரெக்டாக இருக்கும்.
ஆமாங்கண்ணா.
ஓகே, நெக்ஸ்ட் பண்ணலாமா?
பார்க்கலாங்கண்ணா. நான் அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ளவுஸு, பாவாடை, லுங்கிங்கண்ணா.
ஓகேப்பா.
இதெல்லாம் நம்ம பண்ணி கொடுத்துட்ருக்கோங்கண்ணா.
ப்ளவுஸில் ஸ்டார்டிங்ப்பா?
நான் ப்ளவுஸ் பார்த்தீங்க அப்படின்னா 80 பாயிண்ட் எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 45 ரூபா, 25 ரூபாலேருந்து இருக்குங்கண்ணா.
ஓகேப்பா.
45 ரூபா, 25 ரூபா, அந்த மாதிரி 35 அந்த மாதிரி வருங்கண்ணா.
ஓகே.
ஒரு மீட்டர் எடுத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஸ்டார்டிங்கே 30 ரூபாலேருந்து இருக்குங்கண்ணா.
இதே கலங்கரி இருக்க மாட்டிருக்கோம்.
கலங்கரி 85 ரூபா, 45 ரூபாலேருந்து இருக்குங்கண்ணா கலங்கரி.
45 to 85.
ஆமாங்கண்ணா, 85 to 45 அந்த கேப்பில் எல்லாமே இருக்குங்கண்ணா.
ஓகேப்பா. அடுத்ததுப்பா?
லுங்கி பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார்டிங்கே 75 ரூபாலேருந்து இருக்குங்கண்ணா.
பா காட்டன் லுங்கி.
ஆமாம், காட்டன் லுங்கிங்கண்ணா. 2.25 மீட்டர் வந்துருங்கண்ணா.
ஓகேப்பா.
உங்களுக்கு மூட்டின லுங்கி வரும். எல்லாமே 75 ரூபா, 85, 95, 100, 150 அந்த மாதிரி வரையும் லுங்கி இருக்குங்கண்ணா.
எல்லா ரேட்லேயும்.
ஆமாங்கண்ணா, எல்லா ரேட்லேயும் லுங்கி இருக்குங்கண்ணா.
ஓகேப்பா. பா
பாவாடை பார்த்தீங்க அப்படின்னா 7 பாட்டு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 85 ரூபாங்கண்ணா.
ஓகேப்பா.
8 பாட்டு எடுத்தீங்க அப்படின்னா 95 ரூபா வருதுங்கண்ணா.
95. ஓகே,
ஆமாங்கண்ணா. இங்கே பாருங்கண்ணா, பாவாடை நல்லா லாங்காக வருங்கண்ணா. இதில் எம்ப்ராய்டிங் வரும், பிரில்லு வரும், எல்லாமே வந்து டிசைன்ஸ் எல்லாமே இருக்குண்ணா. சும்மா சாம்பிளுக்கோசரம் வீடியோக்கோசரம் காட்டுறோம் நம்ம.
Just sample.
ஆமாம், நிறைய நிறைய மாடல் வருங்கண்ணா இதுலேயே.
ஓகேப்பா. பவர் கட்டு கூட எடுத்துக்கலாம் அந்த மாதிரி.
ஆமாங்கண்ணா. இது இல்லாமல் வந்து லுங்கி நம்ம பண்ணிட்டு இருக்கோங்கண்ணா. பெட்ஷீட் பண்ணிட்டு இருக்கோம், துண்டு பண்ணிட்டு இருக்கோம், நைட்டி பண்ணிட்டு இருக்கோம். இது எல்லாமே நம்ம பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
Wholesale rate.
ஆமாம், எல்லாமே ஹோல்சேல் சகலமும் A to Z வரையும் நம்ம ஹோல்சேல் பேசுகிற தரமாக வந்து பண்ணி கொடுத்துட்டு இருக்கோங்கண்ணா.
நீங்கள் டீட்டெயில் கால் பண்ணலாம்.
ஆமாங்கண்ணா. என்ன ஒரு டவுட் இருந்தாலுமே கால் பண்ணி கீழே தெரிய சீன் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டுக்கலாங்கண்ணா.
ஓகேப்பா,
ஓகே.
நன்றிப்பா.
ஓகே.